அப்ப அடிப்படை அதிமுக தொண்டர்கள் என்ன எண்ணுகிறார்கள், எது சரி என்று நினைக்கிறார்கள் என்கிற கருத்து வந்து பொது வெளிக்கு வருவது இல்லை. என்னுடைய இந்த சுற்றுப்பயணத்தினுடைய நோக்கம் அடிப்படை அதிமுக உறுப்பினர்கள், இப்ப புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல பார்த்தீங்கன்னா அடிக்கடி அந்த மாநாடுகளை நடத்துவாரு. தொண்டர்களின் கருத்தை அறிந்துதான் அவர் முடிவுகளை எடுப்பாரே ஒழிய சுற்றி இருக்கிற அமைச்சர்களோ பொதுக்குழு உறுப்பினர்களோ முக்கியஸ்தர்களின் கருத்துக்களோ கேட்டு அவர் எந்த முடிவையும் எடுக்க மாட்டார். ஆனால் துரதிருஷ்டவசமாக அம்மா அவர்கள் காலத்திற்கு பிறகு அந்த நடைமுறை என்பது இபிஎஸ் ஓபிஎஸ் ஐ வீழ்த்தினாரா, ஓபிஎஸ் இபிஎஸ் ஐ வீழ்த்தினாரா, ரெண்டு பேரும் சேர்ந்து சசிகலாவை வீழ்த்தினார்களா, தினகரன் இபிஎஸ்சி ஓபிஎஸ்ஐ வீழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறாரா என்கிற அளவுல அதிமுகவுடைய யுத்தம் திசை மாறி போகுது. ஒரு அரசியல் கட்சியினுடைய நோக்கம் ஆளுகிற கட்சியாக அந்த கட்சி பொறுப்பேற்க வேண்டும், தேர்தல்களில் வெல்லுகிற கட்சியாக அந்த இயக்கம் வலிமையோடு விளங்க வேண்டும் என்பதுதான். ஆனா அந்த நோக்கம் சிதறி 2016 டிசம்பர்ல அம்மா அவர்கள் மறைந்து இன்றைக்கு 6 ஆண்டுகள் ஆனாலும் கூட அதிமுகவுல இன்னும் அந்த உட்கட்சி யுத்தம், யார் யாரை வீழ்த்துகிறார்கள், அந்த தலைமை பொறுப்புக்கு தான் அந்த போட்டி நடக்குது. இந்த ஒன்றுபட்டு அதிமுகவுல இபிஎஸ் ஓபிஎஸ் ஓரளவுக்கு எல்லோரும் ஒருங்கிணைந்த தினகரனை தவிர மற்றவர்கள் ஒருங்கிணைந்திருந்த பொழுதே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்புக்கு வந்திருந்தது. அப்படி இருக்கிற காலத்துல அதற்கு பிறகு மேலும் அதிமுக பலகீனம் அடைகிற வகையில மேற்கொண்ட பிளவுகள் என்பது அதிமுகவை மேலும் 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 அது வந்து பலகீனப்படுத்தும். அது மத்தியில் ஆளுகிற பாரதிய ஜனதா கட்சி, தமிழகத்துல தேசிய சக்திகள், மதவாத சக்திகள் கால் ஊன்றுவதற்கு மட்டும்தான் அது உதவிகரமாக இருக்கும். அதே போல திமுகவை வலிமை பெற செய்வதாகத்தான் அது வந்து அமையும். அப்ப அதிமுக மீண்டும் ஆளுகிற கட்சியாக வர வேண்டும் என்றால் அதிமுக அடிப்படை தொண்டர்களால் ஒரு தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். ஒற்றை தலைமை என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. அத்துணை அதிமுக தொண்டர்களும் ஒற்றை தலைமையை தான் எதிர்பார்க்கிறார்கள். ஆனா பிரச்சனை என்னன்னா, அந்த ஒற்றை தலைமையை தேர்ந்தெடுக்கிற அதிகாரம் படைத்தவர்கள் யார்? பொதுக்குழு உறுப்பினர்கள் மூலமாக அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்கிற அளவுல இந்த இயக்கத்துக்கு திணிக்க பார்க்கிறாங்க. அதே போல புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்துல நாவலர் நெடுஞ்செழியன், பாபு சண்முகம், நாஞ்சில் மனோகரன் போன்ற முக்கியஸ்தர்கள் பல பேர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை திமுகவிலிருந்து நீக்குவதற்கு காரணமாக இருந்தார்கள். ஆனா அவர்களை எல்லாம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அமைச்சராக ஆக்கினார். அவர் அமைச்சர்.
பாவு சண்முகத்தையும் நெடுஞ்செழியனையும் அதிமுகவுல பொதுச் செயலாளராகவே ஆக்கினார். அப்ப அவர் என்ன நினைச்சாருன்னா, நாவலரோடவோ மற்றவர்களோடவோ ஒரு விரோத போக்கை கடைபிடிக்கல. அவரது நோக்கம் திமுகவை வீழ்த்தி அதிமுக ஆளுகிற கட்சியாக வரணும் என்பதாக இருந்ததே ஒழிய, உட்கட்சியில இவர்களை கூட இருப்பவர்களையோ அல்லது உட்கட்சி கருத்து மாறுபாடு கொண்டவர்களை வீழ்த்துவதாக அவரது நோக்கம் அமையல. அதே போல அம்மா அவர்கள் காலத்துல எடுத்தீங்கன்னா, காளிமுத்து அவர்களை போல அம்மாவை தரக்குறைவாக விமர்சித்தவர்கள் யாருமே இல்லை. ஆர் எம் வீரப்பன் அவர்களை போல அம்மாவை அவர் திரைப்படத்துறையில் இருந்த காலத்திலிருந்து எதிர்த்து அரசியல் செய்தவர்கள் யாருமே இல்லை. அதே போல பொன்னையன், PH Pandian, ஜா ஜே அணி என்று வருகிற பொழுது அவர்களை வெற்றி கொள்வதுதான் நோக்கம்னு நினைக்கல. திமுகவை வீழ்த்தி காங்கிரஸ் 2/3 அதிமுக 1/3 என்று இருந்ததை மாற்றி வலிமையான அதிமுகவை உருவாக்கி அவர் நாடாளுமன்ற உறுப்பினர்களை இந்தியாவிலேயே மிகப்பெரிய கட்சியாக உருவாக்கினார். அப்ப அவருடைய நோக்கம் என்னவாக இருந்தது? நாடாளுமன்ற தேர்தலில் இந்த இயக்கத்தை வழிநடத்துகிற பொழுது ஒரு வலிமையான அதிமுக இருக்கும். முழு கூட்டத்தை சேர்த்துடுவோம் என்று காலத்திலிருந்து கிளை செயலாளராக இருக்கிறார். இந்த மாவட்டத்தை அந்த 1 லட்சம் பேரும் ஆளுக்கு 100 100 உறுப்பினர்களை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுவரை 27,000 தாண்டி அது போய்விட்டிருக்குது. அப்ப அந்த 1 லட்சம் உறுப்பினர்கள் அந்த கிளை செயலாளர்கள் ஒன்று திரளுகிற பொழுது அவர்கள் பின்னால் ஆளுக்கு 100 பேர் என்று 1 கோடி பேர் அதிமுக தொண்டர்கள் ஓரணியில் திரளுகிற பொழுது நாங்கள் தேர்தல் ஆணையத்துல தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமை அது மிக நேர்மையான முறையில வெளிப்படையாக பத்திரிகையாளர்கள் முன்னிலையில யாரெல்லாம் அதுல இபிஎஸ் போட்டியிடலாம், ஓபிஎஸ் போட்டியிடலாம், முன்னிலையில யாரெல்லாம் அதுல இபிஎஸ் போட்டியிடலாம், ஓபிஎஸ் போட்டியிடலாம், சசிகலா போட்டியிடலாம். அந்த 1.5 கோடி தொண்டர்களும் அவர்கள் இப்ப அதுல பல பேர் ஒரு போலியான ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. அப்படி ஒரு தேர்தலை நடத்த முடியாது. ஒவ்வொரு அதிமுக உறுப்பினரும் ஏதேனும் ஒரு கிளையில தான் உறுப்பினரா இருக்கிறாங்க. ஆனா கிளை செயலாளருக்கு நம்ம தேர்தல் நடத்தணும். அப்ப ஒரு கிளை செயலாளருக்கு ஒரு ஓட்டு, பொதுச் செயலாளருக்கு ஒரு ஓட்டு என்று அந்த தேர்தல்கள் பொதுச் செயலாளருக்கு நடத்தப்படுகிற பொழுது தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற ஒரு தலைமை உருவாகும். அப்படி தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமை தான் வலிமையான தலைமையாக இருக்கும். இன்றைக்கு அந்த 1.5 கோடி தொண்டர்கள் அந்த தீர்ப்புல கூட பார்த்தீங்கன்னா பொதுக்குழு தான் உச்சபட்ச அதிகாரம் கொண்டதுன்னு சொல்லியிருப்பார் நீதிபதி அவர்கள். அது தவறான பார்வை. என்ன, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல உருவாக்கின பைலா அந்த விதிகள்ல அடிப்படை தொண்டர்களால தான் அதிமுக தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று இருக்குதே ஒழிய பொதுக்குழுவால தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் இல்லை. மாறாக பொதுக்குழுவுக்கு தலைமை குறித்து எந்த முடிவையும் எடுக்கிற அதிகாரம் இல்லை என்பதை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதனால அந்த நீதிபதியினுடைய அந்த பார்வை தவறு. அதே போல பார்த்தீங்கன்னா அவரது தீர்ப்புல பல முரண்பாடுகள் இருக்கு. ஒரு பக்கம் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளரை பற்றி நான் எதுவும் கருத்து கூறல, அது தனி நீதிபதி முடிவு செய்வார் என்கிறார். அப்ப இன்றைய தேதியில ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டார் என்று சொல்றார். அப்ப ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளராக கொண்டிருக்கிறார். பொதுக்குழுவுடைய முடிவுகள் செல்லும் என்பதிலிருந்து எடப்பாடி பழனிசாமி இடைக்கால பொதுச் செயலாளராக முரண்பாடுகளுக்கு உண்டானது. ஆனா அந்த நீதிமன்றத்தை இபிஎஸ் ஓபிஎஸ் ரெண்டு பேருமே மிக தவறாக இந்த அது இபிஎஸ் ஓபிஎஸ் அவர்களால் 2017 உருவாக்கப்பட்ட பதிலாக வேறு ஏதோ ஒரு அமைப்பு அந்த தேர்தலை நடத்திருச்சுன்னா அது கட்சியை கட்டுப்படுத்தாது. அது வந்து அதிமுக கட்சியை வந்து கட்டுப்படுத்தாது. இதை இவர்கள் யாருமே அந்த நீதிமன்றத்துல சொல்லவே இல்லை. அப்ப நீதிமன்றம்னா இப்ப இது வரைக்கும் 5 ரவுண்ட் ஆயிருக்கு. 5 ரவுண்ட்ல வந்து மாறி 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 வெற்றிகள் வருது. இன்னும் 4-5 ரவுண்டுகள் இருக்கும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இன்னும் பல மனுக்கள். அப்ப இது வருகிற நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ள முடியாது, அடுத்து வருகிற சட்டமன்ற தேர்தலுக்குள்ள முடியாது. அப்ப தொண்டர்கள் இருக்கிறவங்க ஒதுங்குறாங்க, ஒரு மனச்சோர்வு பெறுகிறார்கள், என்ன செய்வது என்று ஒரு குழப்பத்துல இருக்கிறாங்க. அந்த தொண்டர்களிடத்துல ஒரு தெளிவை, ஒரு சரியான பாதையை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழ்நாட்டில் இருக்கிற 4 மாவட்டங்களுக்கும் இதே போல வருகிற நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ள அதிமுக கட்சியை 40லும் தனித்து நின்று வெற்றி பெறும் இயக்கமாக வலிமை பெற செய்வதுதான் இந்த கூட்டத்தினுடைய நோக்கம். யாரையும் சிறுமைப்படுத்துவதோ அல்லது யாரையும் பெருமைப்படுத்துவதோ அல்ல, யாருக்கும் எந்த தனிநபருக்கும் முக்கியத்துவம் கொடுப்பதும் அல்ல. அதிமுகவில் தொண்டர்கள் பிரதானப்படுத்தப்பட வேண்டும், தொண்டர்கள் முடிவெடுக்க வேண்டும். அவர்கள் தேர்ந்தெடுக்கிற, ஆதரிக்கிற, விரும்புகிற ஒரு தலைமையை அவர்கள் மூலமாக தேர்ந்தெடுக்க வேண்டும். சின்னம் முடக்கப்படக்கூடாது. அதிமுக கட்சி தன்னுடைய அடையாளத்தை இழந்து விடக்கூடாது. இன்றைக்கு இவர்கள் பயணிக்கிற பாதை தேர்தல் ஆணையம் செல்வார்கள்.
அதிமுக கட்சியின் பெயர், கொடி, சின்னம் முடங்கப்படுகிற ஆபத்தான விளையாட்டை இவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அது பாரதிய ஜனதா கட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் சாதகமாக இருக்குமே ஒழிய அதிமுகவுக்கு சாதகமாக இருக்காது. மீண்டும் ஒரு முறை இந்த இயக்கம் ஒரு பிளவை சந்தித்தால் அதை மீட்டுக் கொண்டு வருகிற வசீகரமான தலைமை இன்றைக்கு இல்லை. அப்ப இந்த இயக்கத்தை கட்டுக்கோப்பாக ஒரு கட்டமைத்து வழிநடத்துவது மட்டும்தான் இந்த இயக்கத்தினுடைய எதிர்காலத்துக்கு வலிமையாக இருக்கும் என்கிற நோக்கத்துல இன்றைக்கு இந்த தொண்டர்கள் சந்திப்பு நடந்து கொண்டிருக்கிறது.
சார், இப்ப சசிகலா தொடர்ச்சியா வந்து எல்லாரும் வந்து இணைந்து பயணிக்கலாம் அப்படின்னு ஒரு அழைப்பு விட்டுட்டே இருக்காங்க.
நீதிமன்ற தீர்ப்பு வந்து தவறுன்னு சொல்றீங்க
அதை எப்படி பாக்குறீங்க? அது யார் இடையூறா இருக்காங்க?
அதாவது சசிகலா அவர்கள் வந்து இந்த இயக்கத்துல உறுப்பினராகவோ அல்லது ஏதேனும் ஒரு பொறுப்புல தொடர்ந்து இதுல பயணிப்பதுல தவறில்லை. ஆனால் ஒரு தண்டனை பெற்ற குற்றவாளி அதிமுக கட்சிக்கு தலைமை ஏற்று நடத்துவதை எந்த அதிமுக தொண்டர்களும் விரும்பல. தமிழ்நாட்டு மக்கள் விரும்ப மாட்டார்கள், வாக்களிக்க மாட்டார்கள். மற்றபடி அவரை இணைத்துக் கொண்டு பயணிக்கிறார்.
ஓபிஎஸ் இபிஎஸ் தான் எதிர்பார்க்கறீங்களா? எப்படி சொல்றீங்க நீங்க? யாரு
அதிமுக என்பது ஒரு ஓபிஎஸ்ஓ ஒரு இபிஎஸ்ஓ அல்ல. இந்த இரண்டு பேரும் இல்லாம யார் வேணாலும் போட்டியிடலாம். பொதுச் செயலாளருக்கு தேர்தல் நடத்துவோம், நானும் போட்டியிடுவேன், அவர்களும் நிக்கட்டும். அதிமுக தொண்டர்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறார்களோ அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டு அவர் தலைமையில செயல்படலாம்.
அவர் அப்பதான் பணம் இருக்கிற மாதிரி மட்டும் தான் விரும்புறாங்கன்னு சொல்றீங்களா நீங்க?
ஆமா,
அப்புறம் எப்படி அதிகமா?
இல்ல, அதாவது தொண்டர் பலம் இருக்கு, தொண்டர்கள் நிச்சயமாக விரும்புறாங்க. அடிப்படையில இவங்க பொதுக்குழு மூலமாக எடுக்கிற முடிவுகளோ நீதிமன்றத்தின் மூலமாக திணிக்கப்படுகிற முடிவுகளோ மக்களும் தொண்டர்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அரசியல் கட்சியினுடைய நோக்கம் என்ன? தேர்தலில் வெற்றி பெறுவது. அந்த வெற்றியை வந்து பொதுக்குழு உறுப்பினர்கள் தேடித்தர முடியாது, நீதிமன்றங்கள் தேடித்தர முடியாது. களத்தில் நின்று போராடுகிற கிளை செயலாளரும் அடிப்படை உறுப்பினர்களும் தான் அதை பெற்றுத்தர முடியும். அப்ப அந்த வெற்றியை பெற்றுத் தருகிற அந்த தொண்டர்கள் தான் முடியும்.
சார். இப்ப தேர்தல் ஆணையத்தின் முடிவு எப்படி சார் இருக்கும்? தீர்ப்பு வந்து போயிட்டாங்க பட்டியல் தலைவர் எடப்பாடி வந்து ஏற்றுக்கிறாங்க நீதிமன்றம். ஆனா தேர்தல் ஆணையத்துக்கு
உச்ச நீதிமன்றத்துக்கு அடுத்து தேர்தல் ஆணையத்துக்கு போகணும். தேர்தல் ஆணையத்தில் வந்து பிளவை நோக்கி அதிமுக போகணும். அப்ப சின்னம் முடக்கப்படும், கட்சி முடக்கப்படும், கொடி முடக்கப்படும். அந்த ஆபத்தை தடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் உடனடியாக நாங்கள் களத்தில் இறங்கி ஒன்றுபட்ட அதிமுக தேவை, தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமை தேவை. சாதி வாரியாக மண்டல வாரியாக இன்றைக்கு ஒரு பிளவை நோக்கி அதிமுக சென்று கொண்டிருக்கிறது. அது தடுக்கப்பட வேண்டும், தவிர்க்கப்பட வேண்டும்.
திமுக
என்னப்பா, நாங்கெல்லாம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல சின்ன பள்ளிக்கூடத்துல படிக்கிற காலத்திலேயே திமுகவுக்கு எதிராக போராடி இந்த இயக்கத்தை வளர்த்தெடுத்து வந்தவர்கள். அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி ஆளுகிற முதலமைச்சராக இருக்கிற காலத்திலேயே எதிர்த்து என்னுடைய கருத்துக்களையும் என்னுடைய ஆட்சேபனைகளை நீதிமன்றத்திலும் தேர்தல் ஆணையத்திலையும் வைத்து வந்தவன் நான். அதனால இவர்களை கண்டெல்லாம் எனக்கு எந்த அச்சமும் இல்லை.
சார்,
ஓபிஎஸ்க்கு பின்னாடி திமுக இருக்கிறதா சொல்றாங்களே சார். எடப்பாடி தொடர்ந்து குற்றச்சாட்டு, ஓபிஎஸ்க்கு பின்னாடி திமுக இருந்து செயல்படுறாங்கன்னு சொல்றாங்க.
தொண்டர்கள் சொல்றீங்க.
இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்த கட்சியில ஓபிஎஸ் இபிஎஸ் என்று கட்டமைப்பதே தவறு. ஓபிஎஸ்ங்கிறவர் யாருங்க? எம்ஜிஆர் காலத்துல இருந்து நான் புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடு நான் பயணித்திருக்கிறேன். எம்ஜிஆர் அவர்களின் அன்பை பெற்று அவரால் சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கி இருக்கிறேன். அந்த வரலாறு இவர்களுக்கு இருக்கா என்ன? ஒரு ஓபிஎஸ் நம்பி அதிமுக யாரு வரல. நீங்க எம்ஜிஆரை நம்பி அதிமுகவுக்கு வந்தாங்க, ஜெயலலிதா அம்மாவை நம்பி அதிமுகவுக்கு வந்தாங்க. அதற்கு பிறகு அதிமுக தொண்டன் எம்ஜிஆர் புகழையும் ஜெயலலிதா அம்மா அவர்களின் புகழையும் ரெட்டலை சின்னத்தையும் நம்பித்தான் களத்துல நிற்கிறான். அதிமுக தொண்டன் நினைக்கிறது, நாங்க கிராமத்துக்குள்ள எங்க பூத்துக்கு போகிற பொழுது திமுகவை விட அதிமுக வலிமையானது இருக்கணும் அப்படித்தான் நினைக்கிறாங்களே ஒழிய, அது இபிஎஸ் இருக்கணும் ஓபிஎஸ் இருக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு இவர்கள் யாருமே செல்வாக்கு பெற்ற தலைவர்களாக இல்லை. இப்ப இபிஎஸ்க்காக எவ்வளவு பேர் புதுசா அதிமுக வந்து சேர்ந்தாங்க, ஓபிஎஸ்க்காக எவ்வளவு பேர் அதிமுக வந்து சேர்ந்தாங்க. இபிஎஸ் ஆல கட்சியிலிருந்து வெளியே போனவங்க, ஓபிஎஸ் ஆல கட்சியிலிருந்து வெளியே போனவங்க, இதுதான் இருக்கே ஒழிய வரவுகள் இல்லை.
இந்த பிளவுக்கு பின்னாடி திமுக இருக்கிறதா குற்றச்சாட்டு, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதாவது வந்து யார் இருக்கிறாங்களோ இல்லையோ இவர்களது சுயநலம் இருக்கு. எடப்பாடி பழனிசாமி என்பவர் அதிமுக வளர்ச்சிக்காக அவர் போராடல, தான் முதலமைச்சராக வர வேண்டும், தான் பொதுச் செயலாளராக வர வேண்டும் என்று போராடுகிறார். ஓ பன்னீர்செல்வம் என்ன போராடுறாரு? தான் ஒருங்கிணைப்பாளராக தொடர வேண்டும், குறைந்தபட்சம் துணை முதலமைச்சராக இருக்கணும், தன்னுடைய மகன் மீண்டும் மத்தியில எம்பி ஆகி மத்திய அமைச்சராகணும், அதுக்கு போராடுறார். ஆனா எங்களது போராட்டம், நாங்கள் எம்ஜிஆரோடு பயணித்து வந்தவர்கள், அவர் உருவாக்கிய இயக்கம் பாதுகாக்கப்பட வேண்டும், அதிமுகவுடைய அடிப்படை தொண்டர்களது முடிவுகள் வெற்றி பெற வேண்டும் என்பதை நோக்கித்தான் நாங்க பயணிக்கிறோம்.
சார், பொதுக்குழு உறுப்பினர் தான் வந்து கட்சின்ற மாதிரி நீதிமன்றமே சொல்லியிருக்கு. உங்களோட பொதுக்குழு உறுப்பினர் இருக்காங்க.
சார், நீதிமன்றமே சொல்லிருச்சுன்னா இதுவரைக்கும் 5 காமெடி நடந்தது. அப்ப தீர்ப்புகள் திருத்தப்படலாம், தொண்டர்களது முடிவு தான் இறுதியான முடிவு.
சார், இப்ப பயிலா இருக்குல்ல சார், அதிமுக பயிலா இருக்கு. அது வந்து தொண்டர்கள் தான் வந்து அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பொதுக்குழு உறுப்பினர்கள் வந்து அதை வந்து அவங்க முடிவு பண்றாங்க. வந்து நிர்வாகிகளுடைய செயல்பாடுகளுக்கும் கட்சியோட பைலாவுக்கும் வேற முரண்பாடுகள் இருக்கு. இப்ப நீங்க வந்து எதன் அடிப்படையில் அதிமுக செயல்பட பைலாவா இல்ல கட்சிகள்?
அதாவது நான் இபிஎஸ் ஓபிஎஸ் ஓட நல்ல உறவோடு பயணிக்கிற காலத்திலேயே அந்த தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமை மாற்றப்பட்டு பொதுக்குழுவால நியமி அது குறித்த என்னுடைய வழக்கு 31/8/2022 கூட எனக்கு ஒரு ஆட்சியை நான் ரிப்ளை கேட்டேன். என்னுடைய வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்கு. டெல்லி உயர்நீதிமன்றத்தில் அது தொடர்பான வழக்கு நிலுவையில் இருக்கு. இது இறுதியில் பார்த்தீங்கன்னா அது போல ரெண்டு பேருமே.